அருள்மிகு ஸ்ரீ விநாயகர், அருள்மிகு ஸ்ரீ மகாமாரியம்மன், ஸ்ரீ பெருமாள், ஆலாங்காடு ஸ்ரீ விநாயகர் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு இந்த மாபெரும் இன்னிசை நகைச்சுவை பாட்டு பட்டிமன்றத்தை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய ஊர் பொதுமக்கள், விழா கமிட்டியார்கள் அத்தனை பேருக்கும் இரு கரம் குப்பி வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் சொல்லி, கைதட்டினா ஊர் நல்லா இருக்குன்னு இருக்கான். அருமையாக இருக்கு, அருமையான ஏற்பாடு. ஆஹா, இவ்வளவு பாருங்க, மேட்டெலாம் விரிச்சிருக்காங்க. இது நம்மளுக்கு இல்லை, வள்ளி கும்மிக்கு விரிச்சது. அதை க எடுக்காமல் வச்சுருக்காங்க நம்மளுக்காக, அவ்வளோதான். நீ உங்களுக்கு நினச்சி நீங்கள் வரல இப்போ அந்தாவாக நினச்சிக்கிட்டு இருக்காம. பொதுவாக எத்தனை வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம கும்பாபிஷேகம் பண்ணுவோம்? பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு தடவை கும்பாபிஷேகம் பண்ணுவோம். ஏங்க பதினஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை கும்பாபிஷேகம் பண்ணலாம்ல, இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை கும்பாபிஷேகம் பண்ணலாம்ல. ஏன் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் பண்றோம்னா அதுக்கும் காரணம் இருக்கு. முதல் மூன்று ஆண்டுகள் தெய்வம் கருவறைக்குள் இருக்கும். அடுத்த மூன்று ஆண்டுகள் தெய்வம் பலிபீடத்திற்கு வரும். அடுத்த மூன்று ஆண்டுகள் தெய்வம் கொடிமரத்திற்கு வரும். அடுத்த மூன்றாண்டுகள் தெய்வம் கலசத்திற்கு செல்லும். அப்படி கலசத்திற்கு சென்ற தெய்வத்தை மீண்டும் கருவறையில் அமர்த்துவதற்காகத்தான் நாலு மூணு பன்னெண்டு பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை கும்பாபிஷேகம் பண்றோம். இதை கும்பாபிஷேகம் அன்னைக்காக தெரிஞ்சுக்கணும். அதுல பாருங்க, பின்னாடி எழுதியிருக்காங்க, நாற்பத்தெட்டு நாட்கள் மண்டல பூஜை நடைபெறும். ஏங்க நாற்பத்தெட்டாவது நாள் மண்டல பூஜை நடத்தணும்? அதுக்கும் காரணம் இருக்கு. மொத்த ராசிகள் எத்தனை தம்பி? பனிரெண்டு ராசிகள். மொத்த நட்சத்திரம் எத்தனை? இருபத்தி ஏழு நட்சத்திரம். இந்த ராசியவும் நட்சத்திரத்தையும் கூட்டுங்க, பன்னெண்டு இருபத்தி ஏழையும் கூட்டுங்க, முப்பத்தி ஒன்பது வரும். ஏமா மொத்த கிரகம் எத்தனை? பத்து இல்லை ஒன்பது. ஓன் கிரகத்தையும் சொல்லி விட்டு போயிடாத, ஒன்பது கிரகங்கள். அப்ப இந்த பன்னெண்டு ராசி, இருபத்தி ஏழு நட்சத்திரம், ஒன்பது கிரகங்கள், இதை மூணையும் கூட்டினீங்கன்னா நாற்பத்தெட்டு வரும். அதனால தான் நாற்பத்தி எட்டாவது நாள் நம்ம மண்டலாபிஷேகம் பண்றோம். நாற்பத்தி எட்டாவது நாள் மண்டலாபிஷேகம் பண்ணும்போது நூத்தி எட்டு மந்திரங்கள் ஓதுறோம். ஏன் நூத்தி எட்டு மந்திரங்கள் ஓதுறோம்னா, மொத்தம் தமிழ் ஆண்டுகள் அறுபது. இந்த அறுபதையும் நாற்பத்தெட்டையும் சேர்த்தீங்கன்னா நூத்தி எட்டு வரும். அதனால தான் நூத்தி எட்டு மந்திரங்கள் ஓதுறோம். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காரணங்கள் இருக்கு. இதை கும்பாபிஷேகம் அன்னைக்காவது தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இவ்வளவு செலவு பண்ணி பண்ணியிருக்காங்க பாருங்க. நபிகள் நாயகம் தான் சொல்லுவார், வைத்திருப்பதல்ல செல்வம், பிறருக்கு வழங்குவதுதான் செல்வம். நாலு பேர் கொடுக்கிற மனநிலை வரணும். இந்த கோவில் கட்டுவதற்கு நிறைய பேர் உடல் உழைப்பை கொடுத்திருப்பார்கள், நிறைய பேர் பொருள் உதவி செய்திருப்பார்கள், நிறைய பேர் பண உதவி செய்திருப்பார்கள். அவங்க எல்லாம் நல்ல நீண்ட ஆயுளோடு நிறை செல்வத்தோடு நோய் நொடி இல்லாமல் இருக்கணும். எல்லாரும் ஒரு தடவை வாழ்த்து கைதட்டுங்க பார்ப்போம். இதான் நம்ம செய்யக்கூடியது. ஏன்னா அவ்வளவு தூரம் சிறப்பாக பண்ணியிருக்காங்க. அங்கேருந்து மெயின் ரோட்டில் பார்க்கல இங்கே இருக்க லைட்டு ஜோடனைகள் அவ்வளவு அழகாக தெரியுது, பிரம்மாண்டமாக இருக்கு. இப்படிதான் இருக்கணும். எங்கள் ஊரில் மாரியம்மன் கோயில் கட்டணும். நான் தான் விழாக்குழுவில் முக்கியமான ஆள்னு பத்து பேர் கமிட்டி போட்டாங்க. எங்கள் சித்தப்பா தான் எங்கள் ஊரில் பெரிய கோடீஸ்வரன். அவர்கிட்ட தான் மொதல் வசூலுக்கு போனோம். காலையில் ஒம்போதரைக்கெல்லாம் அவர் வீட்டுக்கு போயிட்டோம். என்ன பத்து பேர் வந்திருக்கீங்களேன்னு கேட்டார். கோயில் வசூல் உங்கள்கிட்ட தான் தொடங்கணும்னு. அஞ்சு லட்ச ரூபாய்க்கு ஒரே ஆள் செக்கு கொடுத்தார் ஒன்பதே முக்காலுக்கு. பத்து மணிக்கெல்லாம் பேங்க் போயிட்டோம், இந்தியன் பேங்க். என்ன மேனேஜர் கேட்டார், என்ன எல்லாரும் வந்திருக்கேன்னாரு. வசூல் முதல் செக்கு கலெக்ஷனில் போடுங்கணும். மேனேஜர் செக்கை வாங்கி இப்படி பார்த்தார் இப்படி பார்த்தார், செக்கு செல்லாதுன்ட்டார். என்னடான்னு பார்த்தா என் சித்தப்பன் கையெழுத்தே போடாமல் கொடுத்துருக்குறாயா. திருப்பி வந்துட்டோம் பத்தே முக்காலுக்கெல்லாம், சித்தப்பா செக்கு செல்லாதான் அப்படின்னு. ஏண்டான்னு கேட்டார். இது மாதிரி நீ கையெழுத்தே போடாமல் விட்டப்பான்னு. அதனால சொன்னா பாருங்க ஒரு பாயிண்ட், இது மாதிரி பொது காரியத்துல எல்லாம் என் பேர் வெளியில் வர்றதை நான் விரும்புறதில்லை அப்படின்னா. எவனுக்கு விரும்பாதாலும் நாட்டில் இருக்கான். இப்போ இந்த கொரோனாவில் பாருங்க, எல்லாரும் கொரோனாவில் கம்பெனிகளை மூட சொல்லிட்டாங்க. மூடிட்டு அவங்க சொந்த ஊருக்கு வந்துட்டாங்க. எங்க சித்தப்பா நம்ம சேலத்தில் தான் கம்பெனி வச்சிருக்காரு. இருநூத்தி எழுபது பேர் அவர்கிட்ட வேலை பார்க்குறான். கம்பெனியை மூடிட்டு எங்க சொந்த ஊருக்கு வந்துட்டார். இந்த கபசுர குடிநீர் குடிச்சா கொரோனா வராது நாங்கள்ல. இவரே காலையில அஞ்சு மணிக்கெல்லாம் அடுப்பை பற்ற வைப்பாரு, கபசுர குடிநீரை காய்ச்சுவாரு. எங்க ஊர்ல நூறு பேருக்கு மட்டும் கொடுப்பாரு, வந்து வீட்டில் படுத்துக்குவார். நான் கேட்டேன், சித்தப்பா கொரோனாவில் திருந்திட்டா போல இருக்கு, எல்லாருக்கும் கொடுக்கப்படாதா, நூறு பேருக்கு மட்டும் கொடுக்குறேன்னு. அதனால என்னை பார்த்து சொன்னா பாருங்க, இந்த நூறு பேரையும் என்கிட்ட வட்டிக்கு வாங்கியிருக்கான், செத்துட்டான்னா என்ன பண்றேன்னு சொல்லி அந்த நூறு பேருக்கும் கொடுத்தா அந்த நூறு பேரும் பொழைச்சிக்கிட்டா ஏன் சித்தப்பன் போய் சேர்ந்துட்டான். அதுல ஒரு டம்ளர் இருந்தாலும் குடிக்கல. அவ்வளவு பெரிய இன்டர்நேஷனல் கஞ்சன். எங்க போனாலும் யாருக்கும் எதுவும் உதவி செய்ய மாட்டான். ஆனா நான் ரொம்ப தாராளமான ஆள். எங்க டீமுக்கே தெரியும், இவ்வளவு பாசமா சொல்லல, பஸ்ஸில் டிக்கெட் எடுக்கலைன்னு வைத்திருச்சல்ல சொல்றாங்க. இந்த தைப்பூசத்துக்கு பழனிக்கு நடந்தே போனேன். போய் உண்டியல் போடலாம்னு காசை எடுத்தேன், வெறும் ஐநூறுரூவா தாளா வந்துச்சு. நம்ம முருகனுக்கு ஐநூறுரூவா உள்ள அப்படியே தள்ளிட்டு டவுசர் பாக்கெட்டில் கையை விட்டேன். பழைய இருபது ரூபா தாள் ஒன்று வந்துச்சு. அதை எடுத்து போட போனேன். பின்னாடி உள்ளவன் என்னை சுரண்டான். என்னன்னு திரும்பி பார்த்தேன், அவன் கொஞ்சம் காசை கொடுத்தான். வாங்கி உண்டியலில் போட்டு சொன்னேன், நீனும் பழனிக்கு நடந்து வந்த, நானும் பழனிக்கு நடந்து வந்தேன், உன் காசை நீ உண்டியலில் போட்டா தாண்டா புண்ணியம் உன்னையே சேருமுனே. அவன் என்னைய பார்த்து சொன்னான், உன் காசு தான் கீழே விழுந்துருச்சு எடுத்து கொடுத்தோம்னா. எல்லாரும் பழனிக்கு தானே பாத யாத்திரை போவான். நான் ஒருத்தன் தான் பழனிலேருந்து தேவகோட்டைக்கே பாத யாத்திரை போனால். பஞ்சாமிரதத்துக்கு வழி இல்லை, டீக்கு வழி இல்லை. வாழ்க்கை அவ்வளவு சிக்கல் இருக்கு. ஆனால் இவ்வளவு நிறைவா நல்லா பண்ணியிருக்காங்க. இது ஒரு நல்ல ஊர், நல்ல மக்கள். அதனாலதான் ஆண்கள் பெண்கள் கலந்து உட்கார வச்சிருக்காங்க. நேத்து ஒரு ஊர்ல கொண்டே விட்டு நடுவுல கம்பை ஊண்டி கயத்தை கட்டி பிரிச்சுட்டானுவோ. ஆண்கள்லாம் அங்கிட்டு போ, பெண்கள்லாம் அங்கிட்டு போ. அந்த நேரம் பார்த்து புதுசாக கல்யாணம் பண்ண ஒருத்தன் பொண்டாட்டியோட வந்தேன், பிரிச்சுட்டாங்க. நீ இங்கிட்டு போ, ஓ பொண்டாட்டி இங்கிட்டு போகட்டும். அவன் கடைசி வரைக்கும் பட்டிமன்றத்தை பார்க்கல, பொண்டாட்டி பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கான். அஞ்சு வருஷமா பொண்ணு பார்த்து இப்போ தாண்டா கல்யாணம் பண்ணேன்.
அவன் நம்மளை தான் பார்க்குறாளா, அவளை வேற யாரும் பார்க்குறானான்னு. நான் ஒரு ஜோக்கு சொன்னவொன்னே அந்த பிள்ளை அஹான்னு கைதடிச்சு வாடி வீட்டுக்கு போகணும்னு கூட்டிகிட்டு போயிட்டான். அது ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஊர் அந்த ஊர். ஒருத்தர் பிள்ளைய தூக்கிட்டு வந்தாரு, ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையான்னு செக் பண்ணி தான் உள்ளே அனுப்புறான். ஆம்பளை பிள்ளைன்னா நீ வச்சுக்க, பொம்பளை பிள்ளைன்னா உன் மனைவி கிட்ட கொடுத்துடணும். அதனால ஒருத்தன் என்ன ஐடியா பண்ணான் தெரியுமா? வீட்டில் இருந்த மனைவி விட்டு நைட்டியை தூக்கி மாட்டிக்கிட்டு முக்காடு போட்டுக்கிட்டு லேடிஸ் மாதிரியே லேடிஸோட போய் உட்காந்துட்டான். இப்படி சிரிக்கையில் அவனும் சேர்ந்து இப்படி சிரிச்சுக்கிட்டே இருந்திருக்கான். அந்த நேரம் சுக்குமல்லி காப்பி விற்கிறவன் வந்திருக்கான். நாலு லேடிஸ் சேர்ந்து சுக்குமல்லி வாங்கி குடிச்சிட்டு இரநூறுவா கொடுத்துருக்குதுங்க. இந்த நைட்டி ஓட்டு அந்த பொம்பளை சொல்லியிருக்கு சில்லறை இல்லை அப்படின்ட்டு இருக்கான். இந்த நைட்டி ஓட்டம் சும்மா இருக்க வேண்டியதானே, சில்லறை இல்லைன்னா சில்லறையா இல்லை அந்த நான் தரேன்னு நைட்டியை தூக்கிட்டு டவுசரில் கையை விட்டுருக்கான், பிடிச்சி விட்டான். அவ்வளவு சிக்கல்லாம் இன்னைக்கு.